என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பிரியமானவனே.
என்ன அஜு இப்ப வர வர என்ன ரொம்ப தாங்குறீங்க? என் காலேஜ்ல வேலை இல்லையா? காலேஜ் போலையா? நானே காலேஜ் வரேன்னு சொல்றேன், என்னைய விட மாட்டேங்கிறீங்க.
2 நாள் கழிச்சு போலாம் காலேஜுக்கு.
ஏன் இப்ப போனா? எனக்கு வீட்ல இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி போர் அடிக்குது. அது காலேஜ் அது போலல அஜு.
நான் சொன்னதை கேளு. 2 நாள் கழிச்சு போலாம்னா 2 நாள் கழிச்சு போலாம், அவ்வளவுதான்.
அதை ஏனாலும் சொல்லலாம்ல.
2 நாள் வீட்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுச்சு, அது தப்பா?
ஆமா தப்புதான். எனக்கு வீட்ல இருக்கிறதுக்கு எவ்வளவு போர் அடிக்குது தெரியுமா? காலேஜ் போனாவாதான் அங்க கிளாஸ் இருக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். நான் இப்ப போர் அடிக்குது அஜு. ஏன் அஜு இப்படி பண்ற? எனக்கு பிடிச்ச மாதிரியே நீ செய்ய விட மாட்டல.
நான் தான் சொல்றேன், ஒரு 2 டேஸ் வெயிட் பண்ணிக்கோ. அதான் நான் கூட இருக்கேன்ல, அப்புறம் எப்படி போர் அடிக்கும் உனக்கு? 2 நாள் மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் போய்க்கலாம்.
ஆமாமா, இப்போ உனக்கு காலேஜ் கண்ணுக்கு தெரியுமா? இதே நானே ஒரு நாள் லீவ் எடுனா கூட லீவ் எடுக்க மாட்டேன். ஆனா இப்போ நீ ஏன் லீவ் எடுத்து ரெஸ்ட் எடுங்கற?
பாப்பாக்காக மட்டும் பாக்கல, உனக்காகவும் தான் பாக்குறேன். உன்னோட ஹெல்த்தும் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்ப நீ ஒரு ஆள் இல்ல 2 ஆளு, அதனால நீ கொஞ்சம் பத்திரமா தானே இருக்கணும். 2 நாள் கழிச்சு நீ எப்போதும் போல காலேஜ் போலாம்.
அப்ப சார் வரலையா?
நான் வராம எப்படி? என் பொண்டாட்டி எங்க இருக்காலோ அங்கதானே என்னாலயும் இருக்க முடியும்.
உன் குழந்தை எங்க இருக்கோ அங்கதான் உன்னால இருக்க முடியும்னு சொல்லு, மாத்தி சொல்லாத. குழந்தை மட்டும் என் வயித்துல வளரலன்னா நீ நேரத்துக்கு உட்காந்து பேசி இருப்பியா? அந்த லேப்டாப் பிடிச்சுதானே நோண்டிட்டு இருப்ப, போய் நோண்டு போ.
ரொம்ப பண்ணாதடி.
அது எப்படி எல்லாத்துக்கும் குழந்தை வந்துருச்சுன்னு அப்படி பத்திரமா பாத்துப்பாங்க. அதுவும் அந்த 9 மந்த் மட்டும்தான், அதுக்கப்புறம் பாத்துக்க மாட்டீங்க. குழந்தைய தூக்கிக்கிட்டே சுத்துவீங்க. இதெல்லாம் ஒரு நியாயமா இல்லையா உங்களுக்கு?
இப்ப உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்னா 2 பேர்த்தோட ஹெல்த்தும் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிதான் உன்னையும் பத்திரமா பாத்துக்கிறேன்.
அப்ப இவ்வளவு நாள் என் ஹெல்த் முக்கியம் இல்லையா?
இத்தனை நாள் நீ மட்டும் தான் இருந்த, இப்போ உன் வயித்துக்குள்ள குழந்தை வருது. அப்ப 2 பேர்த்தையும் நான் தானே பாத்துக்கணும். இதுல உன்னை ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும்.
அப்பதானே சார் நம்ம குழந்தை பத்திரமா இருக்கும்.
அது என்னமோ உண்மைதான். ஆனா எப்போதுமே நான் உன்னதான் ஃபர்ஸ்ட்.
இப்படியே வாயிலேயே அடிச்சு விடுங்க சார், நம்புற மாதிரி இருக்கு பாத்துக்கிறேன். ஆனாலும் என்னமோப்பா, 2 நாள் நான் நல்லா ரெஸ்ட் எடுக்க போறேன்.
எடுமா, இத்தனை நாள் வரைக்கும் நீ என்னமோ வேலை செஞ்சுட்டு இருந்த மாதிரி.
பரவாயில்ல, நீ என்ன ராணி மாதிரி தான் வச்சிருக்கடா. நான் கூட உன்னை நம்பி வரும்போது எங்கடா ஒரு சில டைம் என்ன விட்டுருவானோன்னு நினைச்சேன்.
அப்போ என் மேல நம்பிக்கையோட நீ வரல.
உன் மேல நம்பிக்கை இல்லாமல நீ கூப்பிட்ட இடத்துக்கு நான் வந்திருப்பேனா? உன்னை போய் ஓடி வந்து கல்யாணம் பண்ணிப்பேனா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. எனக்கு உன் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. உன் மேல நம்பிக்கை இருக்கிறனாலதான் உன்னை நம்பி உன் கூட நான் வந்தேன். இல்லடா இது சில டைம்ல விட்டுருவியோன்னு நினைச்சேன். ஆனா என் புருஷன் ராணி மாதிரி தான் வச்சிருக்கான். ராணி மாதிரியெல்லாம் இல்ல, ராணியாவே வச்சிருக்கான் என் புருஷன். ஒரு இடத்துல கூட என்ன திட்டினது கிடையாது, என்ன அடிச்சது கிடையாது, எந்த கோவமும் என் மேல பட்டது கிடையாது. நானே ஏதாவது தப்பு செஞ்சிருந்தேன்னா கூட ஓகே அடுத்த டைம் திருத்திக்கோன்னு தான் நீ சொல்லியிருக்கடா. பார்க்கும்போது நீயும் எனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டா தான் இருக்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது தெரியுமா?
இல்லைன்னா மேடம் என்ன பிடிக்காது.
உன்னை பிடிக்கலன்னா உன்னை லவ் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணிப்பாங்களா? இப்ப நமக்கு ஒரு குழந்தையே வரப்போகுது.
அப்புறம் எப்படி சார் உங்களை பிடிக்காம பண்ணிருப்பேன்?
என்ன பிடிக்காம இருக்குமா என் பொண்டாட்டிக்கு? அப்புறம் என்ன திட்டிக்கிட்டே இருக்கா?
நீ திட்டுற மாதிரி பண்ணா நான் திட்டுவேன். ஏன்னா உன்னை திட்டுற எல்லா உரிமையும் எனக்கு இருக்குடா. எனக்கு மட்டுமே அந்த உரிமைலாம் இருக்கு, ஓகேவா?
என்ன திட்டுற உரிமை உனக்கு இருக்கு, போதுமா?
போதும் போதும். என் புருஷனை ராணி மாதிரி வச்சிருக்கான். அதுக்காகவே என் புருஷனுக்கு ஒரு கோவிலே கட்டலாம்.
மேடம் எப்ப கட்ட போறீங்க?
நான் கட்டிட்டேன் உனக்கு ஒரு கோவில்.
எங்க கட்டுனீங்க?
என் மனசுக்குள்ள உனக்கு ஒரு கோட்டையே கட்டி வச்சிருக்கேன்டா. அது உனக்கு பத்தாதா?
அது என் கண்ணுக்கு தெரியாது.
கண்ணுக்கு தெரியாத விஷயம் ரொம்ப பத்திரமா இருக்கும். நான் என் மனசுக்குள்ள ஒரு கோட்டையை கட்டி வச்சிருக்கேன். அதனால நீ கவலையே படாத. இந்த வீடு ஏதாவது இடிச்சிச்சுன்னா அந்த கோட்டைக்குள்ள போய் வாழ்ந்துக்கோ.
நல்லா இருக்க வீட்டை விட மாட்டேல.
சும்மாடா.
நம்ம குழந்தைக்கு பாரு, நீ இருக்கே நான் இருக்கேன், அம்மா அப்பாவா ரெண்டு பேரும் இருக்கோம்ல, மாமா அத்தை எல்லாரும் இருக்காங்க பாரு. என்ன மாதிரி குழந்தை ஒண்ணும் அனாதை இல்லல.
என்ன அஜு இப்படி பேசுற? நீ மட்டும் எப்படா அனாதையான? உனக்கு நான் இருக்கேன், அஞ்சலி இருக்கா, சாம் இருக்கா, இத்தனை பேர் இருக்கும்போது நீ இப்படி எல்லாம் சொல்லலாமா? மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? இன்னொரு டைம்ல அப்படி பேசாதடா.
இல்ல நம்ம குழந்தைய எவ்வளவு பத்திரமா பாத்துப்போன்னு பாரு. எனக்குன்னா 100 பேர் இருந்தாங்க, 100 பேர்த்தையும் ஒன்னா பாத்துப்பாங்க. ஆனா நம்ம குழந்தைக்கு அப்படி இல்லல்ல, நம்ம மட்டும்தான் அம்மா அப்பா பாசத்தை அள்ளி அள்ளி கொடுப்போம். ஆனா எனக்கு அப்படி இல்ல, பார்த்தா 100 பேர்த்தையும் ஒரே மாதிரிதான் பாப்பாங்க. அதையும் அம்மா அப்பா பாசம் எனக்கு கிடைச்சதே கிடையாது. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அம்மா அப்பா பாசம் எல்லாமே கிடைச்சிச்சு. நீ சாம் அஞ்சலி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அவ்வளவு பாசமும் கிடைச்சிச்சு. நான் வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு அப்பா மாதிரி சாமும் அஞ்சலியும் பாத்துப்பாங்க. நான் என்ன சொல்றேனோ அது தட்டாம பேச்ச கேட்பாங்க. இதெல்லாம் நீ வந்ததுக்கு அப்புறம் தானே எனக்கு கிடைச்சிச்சு. ஆனா பாரு, நம்ம குழந்தைக்கு அப்படி இல்ல, பிறக்கும் போதே அம்மா அப்பா பாசம் கிடைக்கும் நம்ம குழந்தைக்கு.
என்ன சஜு இப்படி பேசுற? மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அது இல்லாம இதெல்லாம் பாப்பா கேப்பா, அவளும் கஷ்டப்படுவாடா. நீ இப்படி பேசிட்டு இருக்கலாமா? நீ பேசுறத பார்த்து நானும் பாப்பாவும் ஃபீல் பண்றோம் தெரியுமா?
ஃபீல் பண்ணணும்லாம் நான் சொல்லல, ஆனா நம்ம குழந்தைக்கு நம்ம எல்லாத்தோட பாசமும் இருக்கும்ல.
எல்லாத்தோட பாசமும் குழந்தைக்கும் இருக்கும், உனக்கும் இருக்கும். நீ அனாதெல்லாம் கிடையாது, உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம்டா. இதுக்கு மேல அனாதெல்லாம் பேசக்கூடாது சரியா? உனக்கு அம்மா அப்பாவா நான் இருக்கேன், அப்புறம் என்ன வேணும் உனக்கு? சாம் இருக்கா, அஞ்சலி இருக்கா, சூர்யா இருக்கா, ஷாலு இருக்கா, எத்தனை பேர் இருக்காங்க. அப்புறம் ஏன்டா இப்படி பேசுற? அரே இதெல்லாம் போய் உங்ககிட்ட சொல்றேன்.
மேடம் சொல்லுவீங்க நல்லா.
போட்டு தரேன் இரு. இப்படியா யாரும் இல்லை நீ சொல்ற, அப்ப நாங்களாம் பத்து மனுஷங்களா உனக்கு தெரியல. அப்போ எங்களை நீ ஃபேமிலியா ஏத்துக்கலல? அஞ்சலில உன்னை உரிமையா திட்டிட்டு இருந்தா மாமான்னு சொல்லிட்டு, அப்ப நீ ஏத்துக்கலல? அப்ப நீ அவளை பொண்ணா பார்க்கலல? இரு அஞ்சலி கிட்ட சொல்றேன். இதை மட்டும் அவ கேட்டா உடஞ்சு போயிருவா அவ. இரு இரு சொல்றேன்.
எம்மா தாயே, எல்லாரும் எனக்கு ஃபேமிலி தான்.
இப்ப நீ தானே அனாதைன்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்த. நீ ஃபீல் பண்றத பார்த்து குழந்தை ஃபீல் பண்ண தெரியுமா?
அதெல்லாம் குழந்தை ஃபீல் பண்ணாது.
உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தான் தெரியும். குழந்தைக்கு நல்ல கதை கேட்குமா? நம்ம பேசுறது எல்லாம் அது கேட்டுட்டு இருக்குமா?
ஆனா குழந்தைக்கு புரியாதே.
புரியாது, போடா.
என் குழந்தைக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்ப என் குழந்தை வெளியில வருமோ ஆர்வமா இருக்கு.
எதுக்கு?
தூக்கி என் குழந்தைய கொஞ்சம் வேணாமா?
வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. சீக்கிரமெல்லாம் வரமாட்டா, பொறுமையா தான் வருவா. அதனால நீங்க அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
பரவாயில்ல, என் குழந்தைக்காக நான் வெயிட் பண்ண மாட்டேனா?
அப்புறம் புருஷா குழந்தை வந்தோடனே என்ன மறந்துட கூடாது. உனக்குன்னு ஒரு வைஃப் இருக்கா, ஞாபகம் வச்சுக்கோ.
குழந்தை எனக்கு முக்கியம் தான், அதுக்கு முன்னாடி என்னோட வைஃப் எனக்கு ரொம்ப முக்கியம். என் ராணியை அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் மறந்துட மாட்டேன் தங்கம்.
பார்க்கலாம் அஜு, ப்ராமிஸ்?
ப்ராமிஸா மறக்க மாட்டேன்.
சின்ன சின்ன கண்ணசைவில் உன்னடிமையாகவா, செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா. மெல்ல மெல்ல என்னுயிரில் உன்னுயிரும் அசையுதே. துள்ள துள்ள என் இதயம் நம்முயிரில் நிறையுதே. உன்னை அழியேந்திடே ஒரு யுகம் போகவா, தலை முதல் கால் வரை பணிவிடை பார்க்கவா. லாலி லாலி.
அம்மா, எல்லாரும் எதுக்கு இப்படி கிளம்பி இருக்கீங்க? எங்க கிட்டலாம் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. அக்கா, நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்ல, நாங்கெல்லாம் கோவிலுக்கு போப் போறோம். எல்லாருமா? ஆமா, அதுக்காக தான் இப்படி ரெடி ஆயிருக்கோம். உன் வயித்துல குழந்தை வளருதுல, நல்லபடியா பிறக்கணும்னு சொல்லிட்டு கோவில்ல போய் வேண்டிட்டு வர போறோம். ஓஹோ, என்னையே கூட்டிட்டு போகாம என் குழந்தையும் கூட்டிட்டு போகாம போப் போறீங்க. ஆமா, நீங்க வந்தாதான் சாமி ஏத்துக்கணும்னு இல்லல்ல, நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்ல, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம். என்ன விட்டுட்டா? என்னையும் கூட்டிட்டு போங்களே.
அக்கா, உன்னால கூட்டிட்டு போக முடியாது.
ஏ சாம், நீங்களா மட்டும் டிப் டாப்பா கிளம்பி போறீங்க, என்ன மட்டும் வீட்ல விட்டுட்டு போறீங்க, இதெல்லாம் நியாயமா?
நியாயமோ அநியாயமோப்பா, நீங்க ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் எடுங்க, நாங்க போயிட்டு வரோம்.
டேய், எனக்கும் ஆசையா இருக்குடா.
பரவாயில்ல, நீ ரெஸ்ட் எடு, நாங்க போய் அங்க வீடியோ கால் பண்றோம், நீ பாத்துக்கோ.
டேய் டேய் ப்ளீஸ் என்னையும் கூட்டிட்டு போங்களே. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா ரெடி ஆயிட்டு வந்துருவேன். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க வீட்ல இருங்க, பத்திரமா குழந்தைய பார்த்துட்டு வீட்ல அமைதியா இருங்க. இப்படின்னு போயிட்டு இப்படி வந்துரும். ஏய் அஜு, சொல்லு அஜு.
அவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி நீ வீட்ல ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
டேய், இது என்ன ஓவரா இருக்கு? நீ மட்டும் போவியா, நான் மட்டும் வீட்ல தனியா இருக்கணுமா?
ஆமா, எனக்கும் போகணும்னு ஆசை இருக்கும்ல.
சூர்யா, நீயாச்சும் சொல்லு, என்னையும் கூட்டிட்டு போய் சொல்லு.
அதுவும் கரெக்ட் தான். அவங்க வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்ல அவங்களுக்கும். அர்ச்சனை கொடுக்கறதே குழந்தைக்காக தான். அப்ப நம்மளும் போகணும்ல, அவங்களும் வரணும்ல.
அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும்டா. அப்பா, இங்க ஒருத்தனாவது எனக்கு சப்போர்ட் பண்றானே.
அவங்களுக்குள்ள பாசம் கண்ணை மறைக்குதா? நீங்க போய் கிளம்பிட்டு வாங்க போலாம்.
அப்ப சூர்யா உனக்கு பாசம் இல்லையா? இதுக்குதான் தேவையில்லாத பேச்ச பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சூர்யா.
எனக்கு பாசத்துக்கும் மேல உங்களோட சந்தோஷமும் முக்கியம்னு இருக்கேன். நீங்க சந்தோஷமா இருந்தா தானே குழந்தை சந்தோஷமா இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன்.
ஓ, எங்களுக்குலாம் உங்க சந்தோஷம் முக்கியம் இல்லைன்னு சொல்றியா சூர்யா? எதுக்குடா அந்த தேவையில்லாத வேலை உனக்கு? சூர்யா சொன்னதுல என்ன தப்பு? சூர்யா சொன்னதுல உண்மைதான்.
அவன் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டால அதனால நீ பேசுவ.
நீ பேசாதடா, நீ எனக்கு சப்போர்ட்டே பண்ணு. இந்த டைம்ல நான் ஆசைப்படுறது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும் தானே. நான் கோவிலுக்கு வரேன்னு ஆசைப்பட்டு அதை செய்ய மாட்டேன்ட்டீங்கல்ல நீங்க எல்லாரும். சூர்யா அதையாவது நிறைவேத்துறா. நான் போயிட்டு வரேன், நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். ஏங்கா இந்த சாரி என்னாச்சு? இது நல்லா இருக்கே. நீங்களா டிப் டாப்பா கிளம்பி வருவீங்க, நான் மட்டும் இப்படி வரணுமா? நான் போய் கிளம்பிட்டு தான் வருவேங்க. சரி அக்கா, போயிட்டு வாங்க. உங்க வைஃப் எப்ப கிளம்பி வருது, நம்ம எப்ப போறது? நீங்களே இப்படின்னு போயிட்டு இப்படி கிளம்பி வந்துட்டீங்க.
அவ சாரி கட்டிட்டு வரதுக்குள்ள கண்டிப்பா லேட் ஆகும்பா. நீங்க முதல்லயே சொல்லி இருக்கணும்.
அவங்கள கூட்டிட்டு போவேணான்னு தான் நினைச்சோம். அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்களே, வீட்ல போயிட்டு ஒரு குட்டி தூக்கத்தையே போட்டுட்டு வந்துடலாம் போல.
வேணா அது பண்ணுங்களே, நல்ல ஐடியாவே.
ஏன் மாமா நீங்க வேற, இப்ப பாருங்க அக்கா எவ்வளவு சீக்கிரம் கிளம்பி வரான்னு.
உன் அக்கா கிளம்பி சீக்கிரமா, அவ சுடி போடணும்னாலே லேட் பண்ணுவா. இதுல சாரி வேற, இதுல அவ சீக்கிரமா கிளம்பி வர போறாளா?
அக்கா அதெல்லாம் சீக்கிரமா வந்துருவா, உங்களுக்கு என்ன தெரியும்?
இதோ எப்ப வரா நானும் பாக்குறேன். போயே 20 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் வரல உன் அக்கா.
20 நிமிஷம் தான் மாமா ஆச்சு. ஒரு சாரி கட்டுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது மாமா, சாரி கட்டுறவங்களுக்கு தான் அது தெரியும்.
அப்படியா ஷாலு, அவ்வளவு கஷ்டம்?
அது ஒண்ணும் இல்ல.
எப்படின்னா சாரி கட்டி பழகுறவங்களுக்கு அது ஈஸி. எப்பயாவது ஒருத்தருக்கு சாரி கட்டுறவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அஞ்சலில எப்பயாவது ஒருத்தருக்கு தான் சாரி கட்டுவா, அதனால அவளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். அவளுக்கெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் சாரி கட்டணும்னு தோணும், அப்ப மட்டும் தான் கட்டுவா. அப்ப அவளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். எல்லா பொண்ணுங்க வீட்லயும் சாரி அடிக்கி கிடைக்கும். நம்ம அஞ்சலி வீட்ல மட்டும் சாரியே பார்க்க முடியும். ஏன்னா அண்ணி எனக்கு சாரி பிடிக்கவே பிடிக்காது. அப்படி இல்லம்மா, உனக்கு சாரி கட்ட தெரியாது, உனக்கு பிடிக்காதுன்னு சொல்லு. எப்படியோ ஒண்ணு வச்சுக்கோங்கப்பா. இனிமே பாருங்க, நானும் சாரி கட்ட பழகிக்கிறேன். 10 நிமிஷத்துல வரேன். சூர்யாவுக்கு சாரி வாங்குற செலவு மிச்சம்.
அது என்னமோ உண்மைதான் ஷாலு. சாரி வாங்குற செலவு மட்டும்தான் மிச்சம், மிச்சதெல்லாம் மிச்சம் இல்ல. சுடியில இருந்து எல்லாத்தையும் வாங்குவா.
ஏண்டா வாங்கி தரதுல ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சேச்சா வாங்கி தரது பிரச்சனை இல்ல, நீ வாங்க போகும்போது உன் கூட வந்து நிக்கிறது தான் கஷ்டமா இருக்கு.
ஏன் உங்க கால்லாம் அங்க நிக்காத அமைதியா?
நிக்குமா? நீங்க துரு துருன்னு ஓடிட்டே இருப்பீங்க, நான் தானே நிக்கணும்.
என்னம்மா பண்ணுங்கப்பா, பொண்ணுங்க ஷாப்பிங் போனா கொஞ்சம் லேட் ஆக தான் செய்யும். அதெல்லாம் நீங்க தான் பொறுத்துக்கணும். என்ன நீ அது என்னன்னு தெரியல. அதானே பசங்க மட்டும் சீக்கிரமா எடுத்துருவாங்க, பொண்ணுங்க மட்டும் லேட்டா எடுப்பாங்க.
ஏன்னா பசங்களுக்கு ஒரு ஷர்ட் ஒரு பேண்ட், ஆனா உங்களுக்கு சாரி மிடி கவுன் அத்தனை இருக்குல்ல, அத்தனையும் நீங்க செலக்ட் பண்ணிட்டு வர வேணாம்.
அப்ப கொஞ்சம் லேட்டா தாண்டா ஆகும் சூர்யா. இதுக்கு தாண்டா லேட் ஆகுது.
என்னம்மா போலாமா, ரெடி ஆயிட்டியா?
ரெடி ஆயிட்டேன். இது கட்டி கிளம்புறதுக்குள்ளேயே எப்பப்பா முடியல என்னால.
இதுக்கு நீ சுடியே போட்டுட்டு வந்திருக்கலாம்ல.
கோவிலுக்கு போகும்போது சுடி போட்டு போனா நல்லா இருக்காது. சாரி கட்டி ட்ரெடிஷனலா போனாதான் சூப்பரா இருக்கும். அது இல்லாம ஷாலுவும் அஞ்சலியும் சாரி கட்டி இருக்காங்க. அப்ப நான் மட்டும் சுடி போட்டா நல்லா இருக்காது. அதனாலதான் சூப்பரா இருக்கீங்க. ஆமா கையிலக்கா சூப்பரா இருக்கீங்க. எல்லாத்தோட கண்ணும் உன் மேல பட்டிருக்கும். அது இல்லாம நம்மளோட கண்ணே நம்ம மேல பட்டிருக்கும்.
இப்ப சாமி நல்லாதாம்மா இருக்கீங்க, மூணு பேரும் போலாமா?
நாங்க 3 பேரும் நல்லா இருக்கோம்னா நீங்க 3 பேரும் தான் சூப்பரா இருக்கீங்க. கோட் ஷூட்ல அப்படியே ராஜா மாதிரி இருக்கீங்க 3 பேரும்.
நல்லா ஐஸ் வைக்கிறீங்கக்கா.
ஐஸ் எல்லாம் இல்லடா, உண்மையை தான் சொல்றேன். உண்மையாலுமே சூப்பரா இருக்கீங்க. சரி சரி, இப்படியே நின்னுட்டு இருந்தோம்னா இந்த குடும்பத்துல பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதா. நம்ம எல்லாரும் கோவிலுக்கு போவோம் வாங்க. அப்பா எவ்வளவு பெரிய கோவில்ல, இதுக்கெல்லாம் ஷாலுக்கு தான் thanks சொல்லணும். ஷாலு தான் கோவில்ல பத்தி கூட்டிட்டு வரா.
இவதான் கோவில் கோவிலா சுத்துவாள்.
ஏ மனசு சரியில்லைன்னா கோவிலுக்கு தான் வரணும்.
அஞ்சலி மனசு சரியில்லைன்னு பீச்சுக்கு தான் போவா.
அவளுக்கு அங்க நிம்மதி கிடைக்கும், எனக்கு கோவில தான் நிம்மதி கிடைக்கும். இங்க இருக்க எல்லா கோவிலுமே எனக்கு தெரியும்.
இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா?
என் கூட சேர்ந்து நீயும் தானே வர, அமைதியா இரு.
என்னம்மா பண்றது, கோவில் கோவில்ல தான் போகணும்.
என்னடா பார்க் பார்க்கா போக முடியும்? கோவிலுக்கு வந்தா ஒரு நிம்மதி கிடைக்கும்டா. அதெல்லாம் உனக்கு புரியாது. கோவிலுக்கு வரும்போதே ஒரு நிம்மதி கிடைக்கும். அது என்னமோ உண்மைதான். சர்ச்சு கோவிலுக்கு கால் எடுத்து வச்சிட்டாலே ஒரு நிம்மதி கிடைக்கும். ஏதோ நம்ம பாரத்தை மொத்தத்தையும் இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். இருக்கும்லக்கா, அதை தானக்கா நான் செய்யறேன். வேணுமே ரொம்ப ஓவரா பண்றா. அவ அப்படிதான் கொஞ்சம் மென்டல்.
அக்கா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ஏ தம்பி, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன்னு வையே, உனக்காக வந்த உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணலன்னா அவ என்ன என்ன நினைப்பா? உனக்கு மட்டும் சப்போர்ட் பண்றேன்னு நினைக்க மாட்டா.
எப்படி இருந்தாலும் நீ எனக்கு தான் சப்போர்ட் பண்ணிருக்கணும்.
நான் என் ஷாலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், உனக்கு என்ன?
நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் சார். நான் இருக்கும்போது நீ ஏன்டா கவலைப்படுற? என் மாமானா மாமா தான்.
ரொம்ப பண்ணாதீங்க. நம்ம கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நம்ம ஃபேமிலியை இதுக்கு மேல சந்தோஷமா வச்சிருக்கணும் இந்த கடவுள். அதால நீங்க கடவுள் கிட்ட சொல்லிட்டீங்களா கண்டிப்பா நிறைவேற்றிடுவாரு. ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்க? நாங்க குழந்தைக்காக வந்தோம், நீங்க ஃபேமிலிக்காக வந்திருக்கீங்கக்கா. குழந்தைக்காக தான் நீங்க வேண்டீங்களே, நான் நம்ம ஃபேமிலிக்காக வேண்டேன். நம்ம ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம ஃபேமிலி நல்லா இருந்தா தானே என் குழந்தை எல்லாரும் பாத்துப்பீங்க.
அதெல்லாம் ஷாலுக்கு புரியாதுக்கா.
ஏன்டா சொல்ல மாட்டேன்? கூட்டிட்டு வந்தாலும் நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. இனிமே டெய்லி உன்னை கூட்டிட்டு வரனால என் பாரு. ஐயோ அக்கா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கல. இதனால என்ன இருக்கு? சர்ச்சுக்கும் போலாம், கோவிலுக்கும் போலாம். சாமே எதுவும் நினைச்சுக்கல. நான் என்ன நினைக்க போறேன்? நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அஞ்சலி, நீ எனக்கு எங்க போனாலும் சந்தோஷம் தான். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாலே எனக்கு சந்தோஷம் தானே. சூர்யாவே கோவிலுக்கு வரான், என் கூட இருந்தா வரான், இதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப நீங்க என்ன தப்பா நினைச்சுக்குவீங்களா? ஏன்னா நான் கல்யாணம் பண்ணவனும் ஹிந்து தான், அவன் கோவிலுக்கு தான் வருவான். நான் இதுக்கு கூட்டிட்டு போகும்போது நீங்க சத்தம் போடுவீங்களா, திட்டுவீங்களா? இல்லையே. அப்ப அதே மாதிரிதான் நீங்க தான் இன்ன வரைக்கும் சர்ச்சுக்கு வந்ததே கிடையாது. கூட்டிட்டு போறவங்கள அவன் எங்க சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறான்? என்னை வீட்லயே விட்டுட்டு போயிடுறான். நான் கூட்டிட்டு போறேன், நீ அண்ணா அப்படிதான், நான் உங்களை கூட்டிட்டு போறேன், நீங்க கவலைப்படாதீங்க. ஏன் அஞ்சலி செய்வா என்ன கூட்டிட்டு போ? உங்களுக்கு சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறேன்னு சாம மேல நீங்க கோவமா இருக்கணும். இப்போ நான் ஏன் கோவமா இருக்கணும்? அண்ணி சர்ச்சுக்கு கூட்டிட்டு போல நீ.
ஹலோ அஞ்சலி, எங்க ரெண்டு பேத்தையும் பிரிக்கிறதுலயே இருக்க போல.
ஆமாண்ணே, எப்போதும் திருநூறு வைப்ப இன்னைக்கு வைக்கல.
உள்ளார போயிட்டு சாமி கும்பிட்டு தான் வைக்கணும்.
சரி ஓகே, அப்ப போலாமா? ஆ போலாம் போலாம். எவ்வளவு ஆர்வம் இல்ல நீ உங்களுக்கு. எத்தனை டைம் கோவில சுத்தி வந்தாலும் ஒரு ஜாலி இருக்கும், எனக்குள்ளேயே ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுவும் சாம் கூட என் புருஷன் கூட வேற வந்திருக்கேன். கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். இது செகண்ட் டைம் அண்ணி. எப்படி சொல்ற? இந்த கோவில்ல தான் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு அண்ணி. அப்ப கல்யாணம் ஆச்சு, இப்ப கல்யாணம் ஆகி சந்தோஷமா கோவிலுக்கு வர. அப்ப இதுதானே ஃபர்ஸ்ட் டைம்? ஆமாம்மா, நீங்க சொன்ன மாதிரி இதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனாலதான் இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம். அதனால மனசுக்குள்ள ஒரு தனி ஹாப்பி இருக்கும் இருக்கும். ஏன் நீ இருக்காது? சரி வாங்க உள்ளார போலாம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.